இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம். இயேசுவே ஆண்டவரே, நீர் உமக்கு கொடுத்த பணியை நிறைவாக செய்து நாங்கள் அனைவரும் வாழ்வு பெற வேண்டும் என்றும், உம்முடைய நற்செய்தியை கேட்டு அதனை நம்பி அதன்படி வாழ்ந்து நாங்கள் ஆசீர்வாதத்தில் நிலைத்திருக்க வேண்டும் என்று நீர் எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தி கொண்டு வருகிறீர். நீர் செய்கிற எல்லா செயல்களுக்காகவும், நீர் கொடுக்கின்ற பாதுகாப்பிற்காகவும், நீர் கொடுக்கின்ற ஆசீர்வாதங்களுக்காகவும் ஒவ்வொரு நாளும் எங்களை உமது கருணையினால் வழிநடத்துகின்ற உமது கிருபைக்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி கூறி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எனக்கு கொடுத்த பணியை நிறைவேற்றி என் வாழ்க்கை ஓட்டத்தை முடிக்கின்றேன் என்று புனித சின்னப்பர் கூறுகின்றார். இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டு இயேசுவின் சீடராக வாழ்ந்த புனித சின்னப்பர் இயேசுவுக்காக பல வகையான வேதனைகள், கஷ்டங்கள், துன்பங்களை சுமந்து கொண்டு இயேசுவின் நற்செய்தியை மக்களுக்கு தெளிவாக போதித்தார். அதன் வழியாக பல மக்கள் ஆண்டவரின் ஆசீர்வாதத்தையும் அருளையும் உணர அவர் வழிவகை செய்தார். எனவே நாமும் இறைவன் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களை பயன்படுத்தி இறைவனுக்கு ஏற்றவர்களாக நம்முடைய சொல்லாலும் செயலாலும் நற்செயல்களை செய்து நற்செயல்களை பேசி இயேசுவின் சீடர்களாக இந்த உலகத்தில் வாழ்வோம். நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இவ்வாறு தெல்லம் தெளிவாக கூறுகின்றார். நான் செய்யுமாறு நீர் என்னிடம் ஒப்படைத்திருந்த வேலையை செய்து முடித்து நான் உம்மை உலகில் மாட்சிப்படுத்தினேன். தந்தையே, உலகம் தோன்றும் முன்பே நீர் என்னை மாட்சிப்படுத்தியுள்ளீர். இப்போது உம் திருமுன் அதே மாட்சியை எனக்கு தந்தருளும் என்று இயேசு கிறிஸ்து கூறுகின்றார்.
இயேசு தன்னுடைய சொல்லாலும் செயலாலும் இறைவனுக்கு ஏற்றவராக வாழ்ந்தார். இறைவனுக்கு கீழ்ப்படிந்தவராக வாழ்ந்தார். தம் வாழ்க்கையை கொடுக்கும் அளவிற்கு அவர் இயேசு தன்னையே தாழ்த்தி கொண்டு சிலுவையில் மரித்தார். அதன் வழியாக நாம் அனைவரும் மீட்படைந்துள்ளோம். எனவே இயேசுவை ஏற்றுக்கொண்டு நாமும் நல்வாழ்க்கை வாழ்வோம். ஆண்டவரை நோக்கி நமக்காகவும் நம்மோடு இருப்பவர்களுக்காகவும் ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.